வணக்கம் பாலமுருகன். திருடன் கையில கொத்து சாவி அப்படிங்கிற ஒரு பழமொழி, பழைய பழமொழி நம்ம ஊர்ல இருக்கு. அந்த மாதிரி இப்போ இந்திய ஜனநாயகம் தேர்தல் ஆணையம் அப்படிங்கிற மிகப்பெரிய ஆணையம் கையில சிக்கிக்கிட்டு அது யாருக்கெல்லாம் விருப்பமா இருக்கிறதோ அவங்களுக்கெல்லாம் வாக்கை அள்ளி வீசக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மிகப்பெரிய அணுகுண்டை தூக்கி ராகுல் போட்டாரு. இப்போ அது தாறு மாறா வெடிச்சுக்கிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு வெற்றி தான் இப்போ கர்நாடகா எலெக்ஷன்ல உங்க மின்னணு எந்திரமும் வேண்டாம், ஒரு புண்ணாக்கம் வேற, ஒரு கூந்தலும் வேண்டாம், எங்களுக்கு பழைய முறையே வாக்குச்சீட்டு கொடுங்க, அதுல நாங்க தேர்தல் நடத்திக்கிறோம்னு சொல்லவும் அங்க இருக்கக்கூடிய கர்நாடக மாநில தேர்தல் ஆணையர் அதற்கு ஒப்புதல் அளிக்க அளித்து விட்டார். இப்ப நடக்கக்கூடிய கச்சேரி இதை வச்சு அதை அப்படியே ஆல் ஓவர் இந்தியாவுக்கும் டிரான்ஸ்ஃபர் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு முக்கியமான விஷயத்த ராகுல் கையில் எடுத்திருக்காரு. இது எவ்வளவு முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத பார்க்கலாம். வெளிநாடுகள்ல எவ்வளவுக்கு எவ்வளவு வளர்ந்த நாடுகளாக இருந்தாலும் வாக்குச்சீட்டு அப்படிங்கிற ஒரு விஷயத்தில இருந்து எந்த நாடுமே வெளியில வரவே இல்லை. வித்தின் அமெரிக்கா மற்றும் ஐரோப்பிய நாடுகள் எல்லா நாடுகளுமே இன்னைக்கு வரைக்கும் வாக்குச்சீட்டு முறையைத்தான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா எந்த இடத்துலையும் வாக்கு என்பது மக்களுடைய நம்பகத்தன்மைக்கு வெளியே போய்விடக் கூடாது. மக்களுடைய ஜனநாயக கடமை என்பது இறுதியானது. அதுல எந்த இடத்திலும் ஒரு அவச்சொல் வந்துடக்கூடாது. சீசரின் மனைவி விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவளாக இருக்க வேண்டும் என்பது போல அங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஜனநாயகத்தின் கண்ணியம் வாக்குச்சீட்டில் அடங்கியிருக்குங்கிற ஒரு மிகப்பெரிய அறம், எத்திக்ஸ் எல்லாமே வெளிநாடுகளை ப்ராப்பரா ஃபாலோ பண்ணிட்டு வந்துட்டு இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்தியா போன்று வளர்ந்து வரக்கூடிய இடை இடை பொருளாதார நாடுகள் எல்லாமே தனக்கு என்னென்னலாம் தோன்றுகின்றதோ அது வளர்ச்சியின் குறியீட்டின் பெயரில் இங்கே இருக்கக்கூடியவன் இங்க கவர்மெண்ட்டை கேள்வி கேட்டா அவனை தேச விரோதின்னு முத்திரை குத்துவாங்க பாத்தீங்கல்ல. இங்கே இருக்கக்கூடிய சிறுபான்மை மக்களையும் பெரும்பான்மை மக்களையும் பிரிக்கிற வித்தை இருக்கு பாத்தீங்கல்ல. அந்த போல கவர்மெண்ட்டை எதிர்த்து கேள்வி கேட்கிறவனை வந்து பிரிக்கக்கூடிய வித்தை இருக்கு பாத்தீங்கல்ல, நேர ஆன்டி நேஷனல் சொல்லிட்டு. அந்த மாதிரி ஜனநாயகத்தின் மீது கேள்வி கேட்டோம்னா இவனுக்கு என்ன பண்ண வளர்ச்சியை நோக்கி தடுக்கக்கூடிய வேலையை இவன் செஞ்சுக்கிட்டு இருக்கான்னு சொல்லி தனது வசதிகள் எல்லாத்துக்கும் எப்படி எப்படிலாம் காரணங்களை போட்டுட்டு வந்து வைக்க முடியுமோ அவ்வளவுத்தையும் வச்சு ஒட்டு மொத்தமா அந்த பதிமூன்று வருஷமா பிஜேபி என்ன என்னெல்லாம் ஆட்டி படைக்க வேண்டுமோ அத்தனை செஞ்சுக்கிட்டு இருக்கு. ஆனாலும் வல்லவனுக்கும் ஒரு வழுக்கப்பாறை இருக்கத்தான் செய்யும். இது இவ்வளவு பெரிய மதம் கொண்ட யானைக்கும் ஒரு அங்குசத்தை மாட்டுவதற்கு ஒரு ஆள் வரத்தான் போறாங்கிற மாதிரி இப்போ ஆபத் பாண்டவனா rahulgandhi வந்து ஒட்டு மொத்தமா தேர்தல் ஆணையத்தையும் மற்றும் இந்தியாவையுமே திகைக்க வைக்கக்கூடிய வேலையை செஞ்சாரு. அதுல இவனுக்கெல்லாம் தும்ப பூல போய் தொங்கக்கூடிய அளவுக்கு பதில் சொல்லவே முடியாத அளவிற்கு பிரஸ் மீட்ல இவனுங்களை வெளு வெளுன்னு போட்டு வெளுத்து வெள்ளாவி வச்சது எல்லாமே நம்ம எல்லாம் பார்த்து நகைத்த ஒன்றுதான். இதெல்லாம் விட அடுத்து இன்னொரு ஆறு மாசத்துக்குள்ள இன்னொரு பெரிய ஹைட்ரஜன் குண்டை தூக்கி போட போறேன் அப்படின்னு சொல்லவும், இங்க இருக்கக்கூடிய தேர்தலின் மீது கடைசியில இருக்கக்கூடிய குப்பனுக்கும் சுப்பனுக்கும் அறவே நம்பிக்கை போய்விட்டது அப்படிங்கறதுதான் யதார்த்தமான உண்மையா இருக்கு. இந்த இடத்துல மக்கள் புரட்சி வெடித்தால் மா மிகப்பெரிய மாமன்றங்களும் கீழே இறங்கி வரும் என்பதற்கு இணங்க இப்போது உச்சநீதிமன்றம் மிகப்பெரிய அளவிற்கு இந்த விஷயத்தை கூர்ந்து கவனித்துக் கொண்டு வந்து ஒட்டு மொத்தமாக அந்த தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளின் மீது அதிருப்தியை அளிச்சுட்டு பத்து நாள் பதினஞ்சு நாள் கெடு விதித்து நீங்கள் எல்லாமே எங்ககிட்ட ப்ரூஃப் பண்ணணும்னு சொல்லவும், ஹரியானா தேர்தலில் இவனுங்க பண்ணின மிகப்பெரிய அயோக்கியத்தனங்கள் எல்லாமே உச்ச நீதிமன்றத்துல நாறுச்சு. இப்போ கடைசியா வந்திருக்கக்கூடிய விஷயம் ஆரம்பத்திலேயே நாம் கேட்ட விஷயம்தான், இங்க வாக்குச்சீட்டு முறையை தாண்டி பயணம் செய்யாதீங்க, அப்படி செஞ்சா இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் அதுல திருகுதாளம் வேலையை பண்ண முடியும் அப்படிங்கிறத கடந்த காலத்துல இருக்கக்கூடிய டெக்னாலஜி பர்சன்ஸ் எல்லாருமே யூடியூப் முத கொண்டு சந்தை வணிக பொருள் மாதிரி ஆளாளுக்கு ஒரு ஒரு ட்ரையல் வீடியோ போட்டு இந்தியாவையே அதிர்ச்சியில் ஆழ்த்திருக்கும் போது இங்க இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையர் ஞானேஷ்குமார் வந்துட்டு தேர்தல் ஆணையத்துக்கு புனிதர் பட்டம் கட்டிக்கிட்டு இருக்காரு. ஓட்டு திருட்டு வாக்கு திருட்டு என்ற சொல்லையெல்லாம் சொல்லி தேர்தல் ஆணையத்தின் கண்ணியத்தை குலைத்து விடாதீர்கள் அப்படின்னு சொன்னா இந்த வார்த்தை முத முதல்ல எங்க இருந்து வந்தது? உங்களது செயல்பாட்டில் இருந்து தானே வந்திருக்கு. நூறு ஓட்டு பதியக்கூடிய இடத்துல பத்தா பிரிச்சோம்னா அத்தனை பேத்துக்கிட்ட பத்து இருக்கணும், பத்தையும் பத்தையும் கூட்டினா நூறு இருக்கணும். இதுதானே சிம்பிளான கணக்கு. நீங்க போட்டிருக்கக்கூடிய ஓட்டுகள்ல வந்துகிட்டு நூறு ஓட்டு இருக்கக்கூடிய இடத்துல நூத்தி ஐம்பது வருது. ஒரு வீட்டுக்குள்ள வந்துகிட்டு தொண்ணூறு பேர் குடியிருக்கிறான். பூட்டின வீட்டுல இருக்கக்கூடிய ஆட்கள்லாம் வந்து ஓட்டு போடுறான். ஓட்டு போட்ட ஆள்லாம் எங்கன்னு கேட்டா அவன் வடநாட்டுக்கு ஓடிடுறான். அது இல்லாம செத்தவன் எல்லாம் பொழைச்சு வந்து ஓட்டு போட்டிருக்கான். ஒரு ஆளுக்கு வந்துகிட்டு ஐநூறு பிள்ளைகள் இருக்கான். ஒரு வீட்டுக்குள்ள வந்து இந்து முஸ்லிம் கிறிஸ்டின் பார்சி அத்தனை பேரும் சேர்ந்து ஒரு எட்நூறு பேர் குடியிருக்கிறான். என்ன கதை வச்சு நடத்திக்கிட்டு இருக்கீங்க? ஏ இருக்கிறான், பி இருக்கிறான், சி இருக்கிறான், ஜீரோ இருக்கு, ஒன்னு இருக்கு, ரெண்டு இருக்கு, எக்ஸ் இருக்கு, ஒய் இருக்கு, என்ன இருக்கு ஒண்ணும் புரியல. கேள்வி கேட்டா நீ உன்னுடைய குடியுரிமையை என்கிட்ட வந்து நிரூபி. எவ்வளவு அடாவடி ஆணவத்தனமான செயல்பாடுகள். இவங்க தேர்தல் நடத்துற மாதிரி தெரியல. ஒட்டு மொத்தமாக இந்தியாவுல நீ இந்தியன், இந்தியாவில பிறந்ததுக்கான அடையாளத்தை என்கிட்ட கொடுன்னு சொல்லி வெளியில சொல்வதற்கு யோக்கியதையற்ற அந்த ஆவணங்களை ஃபுல்லா நீ கேள்வி கேட்கும் போது உச்ச நீதிமன்றம் நாங்க உங்ககிட்ட எதுவுமே கேள்வி கேட்க கூடாதா, நீ இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் கேட்ப, ஒரு எண்பத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் எல்லாம் காலி பண்ணி விடுவ, இஷ்டத்துக்கு உனக்கு தகுந்த மாதிரியான ஆட்களை ஃபுல்லா செட்டப் பண்ணுவ, இது எல்லாமே நாங்க கேள்வி கேட்க கூடாதான்னு சொல்லி பல்கலைக்கழகங்கள் விஷயத்துல நல்ல செவுல்ல கொடுக்காத குறையா நல்லா நீ கொடுக்கலைன்னா நாங்க எல்லாத்துக்குமே நாங்க கையெழுத்து போடுவோம், எங்களுக்கு ஸ்பெஷல் பவர் இருக்குன்னு சொல்லவும் இப்போ என்னடா பண்றதுன்னு சொல்லிட்டு முட்டுச்சந்துல மாட்டின மூக்கரையாளாட்டம் இன்னைக்கு பிஜேபியும் ஆர் எஸ் எஸ் தேர்தல் ஆணையமும் சிக்கி சேர்த்து சின்ன பின்னம் ஆளு ஆகும் போது இப்ப காங்கிரஸ் ஆளக்கூடிய மாநிலங்கள்ல ஒரு ஓட்டை கூட திருடுவதற்கு நாங்க விட மாட்டோம் அப்படின்னு சொல்லி அந்த பகிரங்கமா அந்த பிரச்சாரத்தை தொடர்ச்சியா கொண்டுட்டு போகும்போது பீகார்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுமே வந்து இப்ப தெளிவா முழிச்சுக்கிட்டாங்க. இப்போ இவனுங்க சின்ன கோடுக்கு பக்கத்துல பெரிய கோடு ஒண்ணு போடும்போது அந்த சின்ன கோடுல இருக்கக்கூடிய பிரச்சனை சின்னதா தான் தெரியும் அப்படிங்கிற மாதிரி இந்தியா முழுக்க நாங்கள் இந்த கூடிய வாக்காளர் இதை வந்து நாங்க திருத்தம் பண்றதை நாங்க செக் பண்ணுவோம் சொல்லும் போது இங்க எல்லாருமே பீகார் பக்கத்துல விட்டுருவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கும்போது இந்தியா முழுக்க நீ கொண்டுட்டு வா, அமெரிக்காவுக்கும் கொண்டுட்டு வா, ஆன்டிபயோட்டிக்கும் கொண்டுட்டு வா, நீ எங்க வேணா கொண்டுட்டு வா, ஆனால் நீ கொண்டுட்டு வரக்கூடிய விஷயத்துல வந்துகிட்டு கூடிய என்னென்ன அயோக்கியத்தனத்தோட நீ கொண்டுட்டு வருவீங்கிறத நாங்கள் பட்டி தொட்டி எங்கும் தோலுரித்து காட்டுவோம்னு சொல்லி இங்க இருக்கக்கூடிய பெரும் படை காங்கிரஸ் தலைமையில, rahulgandhi தலைமையில அனைவரும் ஒன்றிணைந்து எந்தெந்த விஷயத்துக்கெல்லாம் சின்ன சின்ன பிள்ளைகளாட்டம் அடிச்சுக்கிட்டு கிடந்தாங்களோ இப்ப இருக்கக்கூடிய எல்லா இந்தியா கூட்டணியில இருக்கிற தலைவர்கள்லாம் ஒன்றாக இணைப்பதற்கு இந்த வாக்குச்சோரிங்கிறது ஓட்டு திருட்டு விஷயம் ஆஹ் மிகப்பெரிய அளவுக்கு வாய்ப்பு அமைஞ்சிருச்சு. அதன் அடிப்படையில மம்தா அங்கிட்ட ஆவேசமா சவுண்டு கொடுத்துட்டு இருக்காங்க. பிரிஞ்சு போன கெஜ்ரிவால் இங்கிட்டு இருந்துட்டு இது மிகப்பெரிய அயோக்கியத்தனம் சொல்லிட்டு இருக்காரு. இப்ப மறுபடியும் அந்த இந்தியா கூட்டணி பலப்படுத்துவதற்கான வேலையை இந்த ஓட்டு திருட்டும் அந்த ஓட்டு திருட்டுக்கு மூல ஆதாரமாக இருக்கக்கூடிய அந்த தேர்தல் ஆணையத்துக்கு அடி என்ன சொல்றது அண்டர் கிரவுண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த பிஜேபி எல்லாமே காரணமா அமைஞ்சது ஒரு வகையில் நல்லதா போ நல்லா நல்லதா தான் போச்சு. அதன் அடிப்படையில இப்போது அடுத்த கட்டத்திற்கு ஆஹ் கர்நாடகா வந்திருக்கிறது. எங்களுக்கு வாக்குச்சீட்டை கொடுங்கள் அப்படின்னு சொல்லும்போது வாக்குச்சீட்டு மட்டும் அமலுக்கு வந்து விட்டால் பிஜேபியும் ஆர் எஸ் எஸ்க்கும் ரிப்பு கொண்டாடி விடலாம் அப்படிங்கிறது வந்துட்டு எல்லாத்துக்கும் தெரியும். அது பிஜேபிக்கும் தெரியும், வடநாட்டில் இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் தெரியும். இங்க இருக்கக்கூடிய ஒரு மென்டல் சைக்காலஜி ஒண்ணு இருக்கு. தமிழ்நாட்டுல திராவிடன் ஐடியாலஜி இருக்குன்ற காரணத்தினால இங்க பிஜேபி வரவே முடியாது. ஆனா ரொம்ப சாதாரணமா வந்துட்டு இப்ப நார்த் இந்தியாவில ஃபுல்லா பிஜேபி வந்துடுறான் அப்படிங்கிற ஒரு மனப்போக்கு இங்க இருக்கு. அவளை சாதாரணமா நார்த் இந்தியால பிஜேபி வர முடியாதுங்கிறத கல யதார்த்தம். காரணம், அங்கே மிக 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 வலுவாக சமாஜ்வாதி கட்சி கட்சி இருக்கு. மற்ற மதசார்பற்ற கூட்ட பிஜேபிக்கு எதிராக இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளும் அங்க மிகப்பெரிய பலமா இருக்கு. ஆனா இந்த வாக்கு திருட்டுங்கிற ஒரு மிகப்பெரிய ஐகான் வேலை பாத்தீங்கல்ல, அந்த வேலையை வந்துகிட்டு இங்க மிகப்பெரிய அதிகாரத்தோடைய உச்சபட்ச அதிகாரத்தோட இந்த பிஜேபி ஆர் எஸ் எஸ் அடிவரடியாக செயல்படக்கூடிய செயல்படக்கூடிய இந்த வாக்கு தேர்தல் ஆணையம் எல்லாமே மிக தைரியமாக செய்யும் போது இந்த தைரியத்தை மடக்கக்கூடிய வேலையை ராகுல் அங்க செஞ்சிடவும் இப்ப என்னடா பண்றதுன்னு சொல்லி இருட்டுக்குள்ள உட்காந்து கண்ட மாதிரி யோசிச்சுட்டு இருக்கானுங்க. அதன் அடிப்படையில ரொம்ப ஓவரா சவுண்ட் கொடுத்துட்டோம்னா மேலும் நாம் அம்பலப்பட்டு போயிருவோம் அப்படிங்கிற காரணத்துக்காக அங்க இருக்கக்கூடிய தேர்தல் கமிஷனர் வந்துகிட்டு சரி ஓகே, உள்ளாட்சி தேர்தலில் தானே நான் நீ வந்துகிட்டு ஓட்டு போடக்கூடிய சீட்டை வந்து நீ கேட்கிற, நான் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி அவர் பெர்மிஷன் கொடுத்துட்டாரு. இது அவருடைய ஸ்பெஷல் பெர்மிஷனோட உள்ளதான் வருது. ஆனாலும் ஒரு மாநிலத்துடைய தேர்தல் ஆணையாளர் வந்துகிட்டு ஒரு பதில் சொல்வதற்கு முன்னால் இந்தியாவுடைய தேர்தல் ஆணையத்துக்குடைய சஜஷன் இல்லாம சொல்ல முடியாதுங்கிறது இங்க இருக்கக்கூடிய பால பாடம் பச்சை குழந்தைக்கு தெரியும். அதன் அடிப்படையில நீங்க அப்படி சொல்லுங்க, அடுத்து வரதை நம்ம பார்த்துக்கலாம் சொல்லும்போது அடுத்து வருவதை நீங்கள் தெளிவாக பார்ப்பீர்கள் என்பதுதான் நாம சொல்லக்கூடிய விஷயம். ஏன்னா வாக்குச்சீட்டுல எல்லாம் இங்க பெரிய திருகுதாள வேலையெல்லாம் ஒண்ணும் பண்ண முடியாது. எந்த அளவுக்கு பிஜேபிக்கு எதிராக இந்த மக்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு கர்நாடகாவில் இருக்கக்கூடிய உள்ளாட்சி தேர்தல் வந்து பக்காவா காட்ட போகுது. இதை வச்சு இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய அனைத்து தேர்தல் நடத்தக்கூடிய விஷயங்கள் அனைத்துக்குமே வாக்குச்சீட்டு முறையை தான் கொண்டுட்டு வரணும் அப்படிங்கிறத நடுநிலையாளர்கள், சமூக நீதி செயல்பாட்டாளர்கள் அனைவருமே முன்வைக்கக்கூடிய ஒரு கருத்து. அதன் அடிப்படையில இந்த விஷயம் பரவலாக பேசு பொருளாக மாற்றம் செய்யப்பட வேண்டும். இந்த நேரத்துல இந்த விஷயத்தை நாம விட்டுட்டோம்னா மறுபடியும் சாத்தான் முருங்கை மரத்துல ஏறின கதையா மறுபடியும் இந்த தேர்தல் ஆணையர்களுடைய மிகப்பெரிய அந்த சவுண்டு கொடுக்கக்கூடிய விஷயம் மறுபடியும் பரவிடும். அதனால இந்த நேரத்துல இந்த ஓட்டு ஓட்டு போடக்கூடிய சீட்டு வாக்குச்சீட்டுங்கிறது பரவலா பேசப்பட்டாதான் மட்டும்தான் இப்ப இருக்கக்கூடிய இந்தியால இந்த பிஜேபி ஆர்எஸ்எஸ் உடைய அந்த திருட்டுத்தனங்கள் எல்லாத்தையும் அம்பலப்படுத்துவதற்கு உண்மையாக நேர்மையாக தேர்தல் நடத்துவதற்கான வாய்ப்பை நாம் பெற முடியும் என்பதுதான் இதுல இருக்கக்கூடிய முக்கியமான கருத்து.